வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் இந்த 2 அடினியம் செடிகளுமே ரீபாட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இப்போது நமக்கு நல்ல வெயில் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடுச்சுங்க. இனி நம்ம அடினியம் செடிகள் ரீபாட் பண்ணுறது இல்லை கிளைகள் வெட்டுறது இதெல்லாம் தாராளமாக செய்யலாங்க. இந்த அடினியம் செடி பாருங்கள், நம்ம வெளியில் எடுத்து போட்டு இப்போ 6லேருந்து 7 மாதம் கிட்ட ஆயிடுச்சுங்க. எந்த அளவுக்கு அந்த கேடக்ஸ் வந்து சுருங்கி இருக்குது அப்படின்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே வந்து செடி ஏதோ இதானது மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு சுருக்கமாக இருக்குது. இந்த அளவுக்கு சுருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாங்க. நம்ம நட்டு வச்சு கொஞ்ச நாள்லையே இது வந்து நல்லா வந்து பருமனாக இந்த கேடக்ஸ் வந்து பளபளன்னு ரொம்ப அழகாக வந்துடும். இந்த கிளைகள் கூட பாருங்கள், நம்ம வெளியில் எடுத்து போட்டு ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இந்த கிளைகள்லாம் தழைச்சி வர ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். நம்ம இது மாதிரி நல்லா air dry பண்ணிவிட்டு அடினியம் செடிகள் நடும்போது அதோட கேடக்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு கொஞ்சம் பெரிய கேடக்ஸாகவே கிடைக்குங்க. நம்ம எப்படி நல்லா ஒரு தாகமான நேரங்களில் தண்ணி அதிகம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் இந்த செடியுமே வந்து நம்ம இந்த மாதிரி வெளியில் எடுத்து போட்டுட்டு நம்ம நடும்போது இது வந்து நல்ல தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணி நமக்கு வந்து அந்த கேடக்ஸ் வந்து நல்லா பெருசாக வரும். இந்த செடி பாருங்கள், இது வெளியில் எடுத்து வச்சு ஒரு 2 மாதம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இதுவுமே நம்ம நட்டு வச்சதுக்கப்புறமா கேடக்ஸ் வந்து நல்லா பெருசாகும். இது வந்து ரொம்ப சுருக்கமாக இல்லை தான், இது ஏன்னா 2 மாதம் தான் ஆகுது. அதனால் வந்து சுருக்கங்கள்லாம் கம்மியாக தாங்க இருக்குது. இருந்தாலுமே நம்ம நட்டு வச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக இதுவுமே நல்லா பெருசாக வரும். அதுக்கு நான் இந்த 2 தொட்டிலையுமே மண் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து இந்த மண்கலவை நம்ம எப்பயுமே வழக்கமாக யூஸ் பண்ணுற அதே மண்கலவை தாங்க எடுத்துருக்கிறேன். நம்ம அடுத்த முறை ரீபாட் பண்ணும்போது மண்கலவை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். இதில் நான் வந்து நல்லா தண்ணி ஊற்றியே வச்சுருக்கிறேங்க. தண்ணி ஃபில்டர் ஆகிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து இந்த செடிகளை வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். 2 செடிகளுமே நம்ம நட்டாச்சுங்க. இப்போது இந்த செடிகளுக்கு வந்து வேர்களை சுற்றி வந்து சப்போர்ட்டுக்கு கல் வச்சு விடணுங்க. ஏன்னா இந்த அடினியம் செடிகளை நம்ம ஒவ்வொரு முறை ரீபாட் பண்ணும்போதுமே கேடக்ஸ் நல்லா வெளியில் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மேலே தூக்கி தான் வைப்போம். வேர்கள் வந்து கம்மியாக தான் உள்ளே இருக்கும். அப்போ நம்ம வந்து தொட்டிகளை இடம் மாற்றி வைக்கும்போது வேர்கள் வந்து அசைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் வந்து சுற்றி வந்து சப்போர்ட் கல் வச்சிட்டோன்னா நம்ம வந்து இது நல்லா உயிர் பிடிச்சதுக்கப்புறமா வேர்கள் வந்து மண்ணில் நல்லா ஊண்டி உயிர் பிடிச்சதுக்கப்புறமா அந்த கல்லெல்லாம் நம்ம எடுத்து விட்டுறலாம். அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு வந்து இந்த செடிகளை வந்து ஒரு நிழலான இடத்துல தாங்க வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெயில் எடுத்து வச்சுக்கலாம், தண்ணியுமே சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 வாரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இந்த கிளைகள் எல்லாமே நல்லா தழைச்சி வந்திருக்கும். ஏற்கனவே வந்து இந்த கிளைகள் தழைச்சி தான் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த மண்ணில் நம்ம நட்டு வச்சதுக்கப்புறமா இந்த சத்துக்களை எடுத்ததுக்கப்புறமா இதோட வளர்ச்சி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு மாதம் கழித்து நம்ம இந்த கேடக்ஸ் வந்து எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நல்லா அந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு சத்துக்களையுமே உறிஞ்சிக்கிட்டு ரொம்ப அழகாக நல்லா தளதளன்னு வர ஆரம்பிச்சிருங்க. அப்போ நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன்.
பொதுவாக இந்த அடினியம் செடிகளை இது மாதிரி air dry பண்ணி நடுறதுக்கு நிறைய பேர் வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இது மாதிரி 6 மாதம் அந்த 6 மாதம் 7 மாதம் வர கூட நீங்கள் எடுத்து வெளியில் போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் பொதுவாக வந்து ரீபாட் பண்ணும்போது வேர்கள்லாம் வெட்டிட்டு அதை ஒரு வாரம் 10 நாள் கூட நீங்கள் air dry பண்ணிட்டு நட்டு பாருங்கள். ஒரு செடியில் அது மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நீங்களும் இது மாதிரி நட்டு அது மூலமாக நல்லா பலன் அடைஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.